ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கேட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Robo Shankar Robo Shankar வந்து இறந்துட்டாரே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நிறைய விஜய் டிவி ஃபேன்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Robo Shankar அவரை வந்து சேவ் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா Robo Shankar வந்து சொன்னாராம் என்னென்னா, இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்தது, என் மேலேயே நிறைய மிஸ்டேக்லாம் இருந்தது, நான்லாம் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் என்னது என்னோட செகண்ட் இன்னிங்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் வந்து கஷ்டப்பட்டு வெளில வந்துட்டேன். அதாவது மஞ்சக்காமலையால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரை காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை ரெக்கவர் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாங்க. நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க, ஆள் ரொம்ப மெலிஞ்சு பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் பழைய Robo Shankar கிடையாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறமா டாக்டர் என்னென்ன ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். அது டயட்லேயும் இருக்கணும். அந்த டயட்டில் நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளுக்குள்ளே இருக்கும் அப்படின்றாங்க. ஜாயிண்டிஸ் ஒரு தடவை வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொரு முறை அது வராத அளவுக்கு பார்த்துக்கணும். அது வந்து போன பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. பட் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மேலே வருது. ஃபார்ட்டி ப்ளஸ் மேலே வந்தாலே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி ஃபன்னாக பண்ண போகிறேன், இன்னும் நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ண போகிறேன், இன்னும் நிறைய ஈவெண்ட் பண்ண போகிறேன், நிறைய ஷோ பண்ண போகிறேன், நிறைய படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி ரெக்கவர் ஆகி வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய பிஸி ஆகிட்டார், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் எங்கே பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்கு ஷோ போயிட்டு வரும்போதோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல அசதி இருந்திருக்கு, கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்திருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நூறு ஷோக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து அந்த பெயிண்ட் தடவிட்டு தொடர்ந்து நிறைய ஷோலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த பெயிண்டில் வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. ஒரு கவுண்டமணி செந்தில் ஒரு காமெடி இருக்குது. அது என்ன காமெடிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஈயம் பித்தளைக்கு பேச்சம்பழம் பேச்சம்பழம் வாங்குற மாதிரி ஈயம் பித்தளைக்கு வந்து ஏதோ பூசுவாங்க பாருங்க, அதே மாதிரி ஒரு காமெடி இருக்குது. அதில் வந்து ஒரு காமெடி நடிகர் உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈயம் பூசிடுவாங்க, ஒரு மாதிரி பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டாராம். அந்த பெயிண்ட் வந்து உடம்புக்குள்ளே பட்ட உடனேயே உடம்புக்குள்ளே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேர்ஸ் எல்லாமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருமா. அது வந்து அப்படியே அந்த கெமிக்கல் என்ன பண்ணுமா, ஸ்கின்ல பட்டு உள்ளே போய் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குமா. ஆனால் அந்த அவர் பெயிண்ட் போட்டார் பாருங்க, அந்த பெயிண்ட்டை போட்டு அந்த ரோபோ மாதிரி நடித்ததுக்கப்புறமா அதை அவர் ரிமூவ் பண்ணுறதுக்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுமா. அந்த பெயிண்ட் அப்படியே போய் ஸ்கின்ல ஒட்டிக்கும். இப்போ இந்த பெயிண்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவார். கிருஷ்ணால் யூஸ் பண்ணுவார். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கெமிக்கலை யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின் வந்து இன்னும் மோசமாக ரியாக்ட் ஆகும். ஸ்கின் மேலே பட்டால் உள்ளே எப்படிங்க பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வரும். இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.
எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கம்பெனிலலாம் வேலை செய்யும் போதோ அவங்க ஸ்கின்னில் ஏதாவது பட்டுச்சுன்னா அவங்களுக்கு உடம்புல இருக்கிற ஸ்பேரும் பாதிக்கும். ஏன்னா நம்ம ஸ்கின்னு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும், அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் ஸ்கின்னு ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஏற்கனவே நூறு ஷோக்கு மேலே பண்ணியிருக்கிறாரு. நான் கம்மியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அதுக்கும் மேலே நிறைய சொல்கிறாங்க, ஏகப்பட்ட ஷோ பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி அப்படி பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து லேட் ஆகிடும். மேலே ஸ்கின்ல போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்கின் டோனில் போட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுமா, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நம்ம நம்ம நம்மன்னு இருக்குமா அவருக்கு, ஏதோ ஒன்று நம்மளுக்கு பண்ணுதே அப்படிங்கிற மாதிரி பல முறை ரியாக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதனால் உடம்புக்குள்ளே பாதிப்பு வருது அப்படிங்கிறத வந்து அவரே உணர்ந்துட்டார். உணர்ந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் அதுக்கப்புறமா நிறைய ஷோ பண்ணியிருக்கவே மாட்டார். அந்த மாதிரி உடம்புல அந்த பெயிண்ட் பூசிட்டு அவர் அந்த ஷோவையே ஸ்டாப் பண்ணிட்டார். அது காரணம் என்ன அப்படின்னா இது வந்து உடம்புக்குள்ளே போயிட்டு தேவையில்லாத ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பாதிக்குது அப்படிங்கிறதுனால தான் அதை விட்டுட்டார். ஓகே, இப்போ விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா திரும்ப என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே சில தப்புகள்லாம் பண்ணார். ஓகே, சில ஹேபிட்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த ஹேபிட்ஸ்க்கும் பாடியில் போட்ட அந்த பெயிண்ட்டும் இது ரெண்டுமே சேர்ந்து சிமிலராக அவர் அட்டாக் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் செகண்ட் டைமும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சில ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் சொன்னாங்க, சில விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் மாற்றணும், லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. பட் அதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் Robo Shankar இறந்தது வந்து யாராலையுமே நம்பவே முடியாது. என்னென்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தார், கௌதம் மேனன் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்கிறாரு. அவருடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தன்னுடைய உயிர் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கடைசி ஆசைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் பூஜை போட்டு அந்த ஷூட்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு உடம்புக்குள்ளே வந்து ஏதோ ஒரு மாதிரி அசதியாக இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று நம்மளுக்கு பண்ணுது, ஆனால் என்ன பண்ணுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு மாதிரி ஒரு வாமிட் எடுத்தார். அதுக்கப்புறமா கூட்டு போய் பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. அந்த கிளினிக்கில் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிவியராக இருக்குது, அதனால வந்து பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கன்னு சொன்னப்பறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து பிரச்சனை, வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னது உண்மை தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டே இருந்தார். நீர்ச்சத்து பிரச்சனையால் ஹை பிபி ஆனதுனால சில பேருக்குலாம் இதெல்லாம் வரும். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக திரும்பவும் உடல்நிலை பாதிக்க அவர் உடம்புல இருக்கிற சில ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அது எல்லாமே திரும்பவும் வந்து அவருக்கு பிரச்சனை கொடுத்துருக்கு. பிரச்சனை ஒன் பை ஒன்னாக பிரச்சனை கொடுக்க ஆரம்பித்த உடனே ஃபைனலி வந்து ஐசியூவில் வச்சா அப்படியே தான் இருப்பார். ஆனால் வந்து திரும்ப அவரை ரெக்கவர் பண்ண முடியுமா தெரியாது. ஏன்னா இந்த செயற்கை சுவாசம் அப்படின்வாங்க பாருங்க, அதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க உயிரோட தான் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் வச்சு பார்த்தாங்க வென்டிலேஷனில், பட் ஆனால் எந்த யூஸும் கிடையாது. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தப்போ தான் சரி ஓகே சொல்லிடலாம், இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த அறிவிப்பு வந்தது. ஸோ ரோபோ சங்கருடைய இறப்பு அப்படிங்கிறது நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து ரொம்ப சடனாக நடந்த ஒரு விஷயம், யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக ஆழ்ந்த இரங்கலை நம்ம இடத்துல தெரிவிச்சுப்போம்.
Robo Shankar ஐ பற்றி நிறைய விஷயங்கள்லாம் கேட்டிருந்தீங்களா, என்ன தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே மேலோட்டமாக தான் சொல்கிறாங்க, ஆளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதை பண்ணார் இதை பண்ணாருன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவருக்கு ஏற்பட்ட ஒரு பேட் ஹேபிட் வெளிநாடுகளுக்கு போகும்போதோ, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உடம்புல போட்ட அந்த ஸ்கின் டோன் பிரச்சனை. ஸோ இன்னொரு விஷயமும் சொல்லணும், நிறைய பேர் வந்து அதிகமாக வந்து மேக்கப்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு லிமிட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எங்கேயாவது வெளில போகிற மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி லைட்டாக சின்னதாக ஒரு பவுடர் மாதிரியோ இல்லை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு போயிடுங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபேஸில் ஏதாவது ஒரு க்ரீமோ ஏதாவது பவுடர்ஸோ இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி ஒரு four hours five hours six ஹவர்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா அது உள்ளே போய் உங்களை ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நிறைய பேருடைய ஸ்கின்ல இருக்கிற அந்த சத்தே இறந்து போயிடுது அப்படின்றாங்க. அந்த செல்ஸ் எல்லாமே இறந்துரும், ஸ்கின்னோட செல்லே இறந்துரும். அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபல நடிகை இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயசு கம்மி, ஆனால் ரொம்ப ஏஜ்டான மாதிரி முகமெல்லாம் சுருங்கி போய் ஒரு ஏஜ்டு பீப்புள் மாதிரி தெரியுறாங்க. அவ்வளோ அழகான நடிகை, தமிழ் சினிமாவே அப்படி கொண்டாடின நடிகை. பட் ஆனால் அவங்க ஸ்கின்ல இருக்கிற செல்ஸ் எல்லாமே இறந்து போச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் மேக்கப் போட்டு நடிச்சுக்கிட்டே இருக்கணும். பார்ப்பீங்க, மேலே மேலே பவுடர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, க்ரீம் ஒன்று தடவாங்க, அது மேலே பவுட்ரு போடுவாங்க, அதுக்கு மேலே ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ரியாக்ட் பண்ணும். இப்போ Robo Shankar விஷயத்துலையுமே சரி, பல பேருக்கு வந்து இது நடக்குது. அதனால தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து அவுட்லுக் முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பேக் டு பேக் நிறைய அப்டேட் வரலாம். வேறு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய்.